கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாய் அழைக்கப்பெற்ற அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இந்த அற்புதமான காலை வேளையிலே தேவனுடைய வார்த்தையின் மூலம் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். விழித்ததும் விண்ணவரோடு விண்ணக ஆசீர்வாதங்கள், மண்ணுக்குரிய ஆசீர்வாதங்களை ராஜாவாக இருந்து நம்மை ஆசீர்வதித்த அந்த இறைமைந்தன் இயேசு பெருமானுடைய திருப்பெயராலே உங்களை நான் மறுபடியும் வாழ்த்தி வரவேற்கிறேன். இந்த நாள் தேவனுடைய வார்த்தைகளை நாம் கவனிப்போம், சிந்திப்போம், வாழ்விலே சீரான ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். இந்த நாள் தியானத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்ட கர்த்தருடைய வார்த்தை உபாகம புஸ்தகம் 33ஆம் அதிகாரம் 5வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஜனங்களின் தலைவரும் இஸ்ரவேலின் கோத்திரங்களும் கூட்டம் கூடின போது அவர் யெசூரனுக்கு ராஜாவாயிருந்தார். அவர் ராஜாவாயிருந்தார். அன்புக்குரியவர்களே, நம் தேவனை குறித்த அறிவை ஒவ்வொரு நாளும் நாம் அறிந்து கொண்டே இருக்கிறோம். அறிய அறிய நம்முடைய விசுவாச அனுபவத்திலே நாம் வளர்கிறோம். விசுவாசம் ஜெயத்தை கொண்டு வரும் என்பதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. ஆகவே கர்த்தருடைய வார்த்தைகளை விசுவாசிப்போம். நம் தேவன் யார்? இந்த காலை வேளையில புரிந்து கொள்ளுங்கள். இங்கே பழைய உடன்படிக்கையிலும் சரி, புதிய உடன்படிக்கையிலும் சரி, அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். சில காரியங்களை நமக்காக, நம்முடைய ஆசீர்வாதங்களுக்காக மாற்றி அமைத்திருக்கிறார் புது உடன்படிக்கையில. இங்க பாருங்க, மோசே நியாயப்பிரமாணத்தை கற்றுக் கொடுத்து, இது முதல்ல பாத்தீங்கன்னா கர்த்தருடைய சபை என்று அறிவிக்கப்பட்டிருக்கும். உபாகமம் 23:1 பாத்தீங்கன்னா கர்த்தருடைய சபைக்கு யார் யாரெல்லாம் சேர்த்துக் கொள்ளப்பட வேண்டும் என்று அறிவிப்பார். அதன் பிறகு பாத்தீங்கன்னா இங்க யாக்கோபு என்கிற சபை, இப்பொழுது யாக்கோபினுடைய குடும்பத்தாரை, இஸ்ரவேல் மக்களை தேவன் ஆசீர்வதிக்கிறார். அப்ப சபைனா என்னது? ஒரு குடும்பத்தை இங்கே குறிக்கிறதை பார்க்கிறோம். இஸ்ரவேல் மக்கள் அந்த 12 கோத்திரங்களையும் தேவன் ஆசீர்வதிக்கின்ற ஆசீர்வாதத்தின் வாய்க்கால்கள் எப்படி செயல்படுகிறது என்பதற்கு முன்பாக அங்கே சொல்லுகிறார், ஜனங்களின் தலைவர் யாரன்னா இருக்கட்டும், நீங்க உங்களுக்கு தலைவர் யாருங்க, எங்க தலை இவருங்க அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இன்னைக்கு நம்முடைய தலை யாராக இருக்கிறார்? தலையாகிய கிறிஸ்துவுக்குள் நம்ம எல்லாரும் அவயவங்களா. அதுதான் தேவனுடைய கிறிஸ்துவின் சபை. இங்கே யாக்கோபின் சபைக்கு சொல்லுகிறார், தலைவராம் இஸ்ரவேலின் கோத்திரங்களுக்கு கூட்டம் கூடின போது அவர் யெஷூரனுக்கு ராஜாவா இருந்தான். மோசமான யெஷூரன் அப்படின்னா பலசாலி. எல்லாருக்கும் அவர் எப்படியா இருந்தாராம்? ராஜாவாக இருந்தார். ஆண்டவரை குறித்து நாம் அறிந்து கொள்ளணும். அவர் என் ராஜா. அவர் ராஜாவா இருந்துட்டு ராஜாவுக்கு பிறந்ததெல்லாம் என்னவா இருக்கும்? ராஜா தானே. நமக்கு நிறைய பேருக்கு தெரியல நம் ராஜா. அப்ப ராஜாவின் வார்த்தை எங்க இருக்குதோ அங்கே அதிகாரங்கள் செயல்படும். இப்ப நான் ராஜாவுக்கு பிறந்த ராஜா, நான் ராஜாவினுடைய வார்த்தை எடுத்து பேசும்போது அதிகாரத்திலே நான் செயல்படுகிறவனா இருக்கிறேன். ராஜா உடை அடைகிறேன், ராஜாவை போல நடக்கிறேன், ராஜாவை போல சாப்பிடுகிறேன், ராஜாவை போல பேசுகிறேன், ராஜாவை போல வாழ்கிறேன். புதிய உடன்படிக்கையில பாத்தீங்கன்னா வெளிப்படுத்தின சுவிசேஷம் 1ஆம் அதிகாரம் 6வது வசனம் சொல்லுகிறது, நம்மேல் அன்பு கூர்ந்து நம்முடைய பாவங்களெல்லாம் நம்மை கழுவி நம்மை ராஜாக்களும் ஆசாரியர்களும் ஆக்கி இருக்கிறார். ஆர்டினேஷன் செய்திருக்கிறார் தேவன். நம்ம என்னவா மாத்திருக்கிறார்? தேவன் ராஜாவாக அபிஷேகித்திருக்கிறார். ஒரு அபிஷேகம் கிடையாதுங்க, ரெண்டு விதமான அபிஷேகம் புதிய உடன்படிக்கையில். முதல் மூத்த பிள்ளைகளுக்கு தான் தேவன் ரெண்டு விதமான ஆசீர்வாதம். புதிய ஏற்பாட்டுல எல்லாமே மூத்த பிள்ளைங்க தான் அந்த ஆசீர்வாதத்தை அப்படியே கொடுக்கிறார் பாருங்க. இன்னைக்கு மூத்த பிள்ளைங்க இளைய பிள்ளைங்க அப்படிலாம் கிடையாது. கிறிஸ்துவை ஏற்றுக்கிட்டா எல்லாரும் பிள்ளைகளா மாறுறோம். எல்லாரையும் ராஜாவா மாத்துறாரு, எல்லாரையும் ஆசாரி அபிஷேகம், எல்லாரும் ஊழியக்காரங்க. யாரும் நான் ஊழியக்காரன் இல்லைன்னு சொல்லக்கூடாது. ஏன்னா வேதம் சொல்லுது ராஜாக்களும் ஆசாரியனும் ஆக்கியிருக்காரு. இந்த சத்தியம் தெரியணும். 1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 10வது வசனம் 9, 10 வாசித்து பாத்தீங்கன்னா, அவர் புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்ட ராஜரீக ஆசாரிய கூட்டங்கள். நம்ம சாதாரண ஆள் கிடையாது, பரிசுத்த ஜாதி, அவருடைய சொந்த ஜனம், ராஜரீக ஆசாரிய கூட்டம். என்னையா நானே ஒரு வியாபாரியா, நானே ஒரு சாதாரண ஆளையா, நானே ஒரு விசுவாசி, இதெல்லாம் சொல்லிட்டு ஏமாத்தாதீங்க. வேதம் சொல்லுகிறது, அவர் மேல் நம்ம மேல் அன்பு கூர்ந்தாரா இல்லையா, உங்க பாவங்களை கழுவினாரா இல்லையா, அப்ப ஒண்ணு ராஜாவா ஆசாரியனை மாத்தி இருக்கிறார், ஆசாரியனை மாத்தி இருக்கிறார். என்னங்க நான் என்னங்க தெரியும் ஆண்டவரை பத்தி, அப்பாவை பத்திய புண்ணியங்களை என்ன அனுபவிச்சிருக்கிறீங்க? கர்த்தர் எனக்கு இதை செய்தார் அதை செய்தார், நம்பின ஜெபம் பண்ண கர்த்தர், ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க. புண்ணியங்களை அறிவிக்கும்படி தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள். எங்க அப்பா பத்தி சொல்றதுக்கு நான் அது ஒரு பெரிய பிராக்டிஸ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. இயேசு நேசிக்கிறார் சொல்லுங்க, தெரியலன்னா வசனம் என்னன்னு தெரியும், எத்தனையோ வசனம் இருக்குது. நம்ம ஒரு நம்ம ராஜாக்களும் ஆசாரியன். முதல்ல நீங்க ராஜாவா, உங்களுக்குள்ள தேவனை ராஜாவாக கொண்டு நீங்கள் ராஜாவாக வாழ பழகுங்கள். இங்கே நாம் பார்க்கிறோம், அவர் ராஜாவாக இருக்கிற தலைவரும் இஸ்ரவேலின் கோத்து கூட்டுகிற யெசூரனுக்கு ராஜாவா இருந்தார். நீங்க நமக்கு ராஜா யாரு, நம்முடைய தலை யாரு யோசிங்க. நம் தேவன் இன்றைக்கு ராஜரீகம் பண்ணுகிறார். கர்த்தர் ராஜரீகம். பழைய உடன்படிக்கையில ராஜாக்கள் காலத்துல இல்லாத போது நியாயாதிபதிகள் காலத்துல இருந்து ராஜா காலத்துல வர்றாங்க. அப்போ ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேல் மக்கள்ல ராஜா வேணும்னு கேக்குறாங்கப்பா. அப்போ சாமுவேல் போய் ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே என்ன ஆண்டவரே ராஜா வேணுன்றாங்க, உண்மை தள்ளிட்டாங்க ஆண்டவரே. ஏ இல்லப்பா, உன்னை தள்ளல, ஜனங்க தள்ளல, என்னைய தள்ளிட்டாங்கப்பா அவங்க, நான் தான் ராஜாவா ஆள்றேன். அப்ப தேவனுடைய சித்தம் பாருங்க, ஃபர்ஸ்ட் தேவனுடைய சித்தத்தை சொல்லுவாரு. அந்த சித்தத்துக்கு நம்ம ஒத்து போலன்னு வச்சுங்களேன், உங்களுடைய சுய சித்தத்திற்கு தேவன் விட்டு கொடுப்பார். அப்படிதான் விட்டு கொடுத்தாரு. இங்கே ராஜா ஆளுங்கப்பா அப்படின்னு சொன்னாரு. அப்போ அவன் சரியில்லை, இவன் சரியில்லை, ஒவ்வொன்றா மாறி மாறி வந்து இன்னைக்கு வரைக்குமே அப்படிதான் போகுது. இந்த 5 வருஷம் இந்த ராஜா சரியில்லை, அந்த வருஷம் அந்த அப்படியே மாத்திட்டே இருக்கிறோம் பாருங்க. அப்போ தேவன் தன்னுடைய சுய சித்தத்திற்கு ஆளுவதற்கு நம்மை விட்டு கொடுக்க வேண்டும். அதனாலதான் என்ன பண்ணிட்டாரு, இந்த தனித்தனியா ராஜாவானா தானே பிரச்சனை, எல்லாரும் ராஜாப்பா, எல்லாம் ஆசாரியப்பா, எல்லாம் ஆளுங்க, எல்லாம் பேசுங்க, எல்லாம் ஊழியம் செய்யுங்க. ஆண்டவர் என்ன ஒரு பெரிய, அதாவது பழைய ஏற்பாட்டுல பாத்தீங்கன்னா 1 சாமுவேல் 10:25 ராஜா வேணும்னு கேட்டாங்க. ஆனா என்ன முறையில ஆளணும்னு தெரியல ஜனங்களுக்கு. அப்பதான் சொல்றாரு, ராஜாங்க முறையை அவர்களுக்கு கற்றுக் கொடுத்தார். இஸ்ரவேலுக்கு ராஜாங்க முறை தெரியாது, சிவில் சட்டம் தெரியாது, எப்படி வாழணும் தெரியாது, வாழ்க்கை முறையின் சட்டங்கள் தெரியாது. 23 அதிகாரத்தை வாசித்து பாருங்க உபாகமத்துல, யார் யாரெல்லாம் சபைக்கு சேர்த்துக்கணும், இந்த அசுத்தமா இருக்கிறவன், சுத்தம் இல்லாதவன், அங்கெல்லாம் கர்த்தர் அவனை விட்டு வெளியில போயிடுவாரு, அதனால சுத்தமா வாழ்றான்றாரு. ஏன் பாத்ரூம் கழுவி போறத கொம்பு எடுத்துன்னு போறியா, ஒழுங்கா அதை பல்ல நோண்டி பச்சு மூடுறான்றாரு. தேவன் உங்களை பரிசுத்தம் பண்ணுகிற தேவன். நம்மள எல்லா வாழ்க்கை முறையும் பழைய ஒரு உடன்படிக்கையில சொல்லி கொடுத்ததை நீங்க பார்க்கலாம். புதிய ஒரு உடன்படிக்கையில அவரே நமக்குள்ள இருந்து நமக்கு திட்டங்களையும் தீர்மானங்களையும் அதிகாரங்களையும் தந்து கொண்டே இருக்கிறார். அவர்தான் ராஜா. சங்கீதக்காரர் சொல்ற 10:16 அவர் சதா காலங்களிலும் ராஜா. ஏங்க இந்த ஒரு 5 வருஷமா இல்லைங்க இல்லைங்க, எல்லா சதா காலங்களிலும் அவர் ராஜா. அவரே 24ஆம் அதிகாரம் 10ஆம் வசனம், யார் இந்த மகிமையின் ராஜா? மகிமையை கொடுத்தவருங்க அவரு. அவர் மகிமை அப்படின்னா வல்லமை, அவருடைய அதிகாரங்கள் எல்லாத்தையும் அப்படியே டிரான்ஸ்ஃபர் பண்ணாரு. இன்னைக்கு நான் முதலமைச்சரா இருக்கிறேன், நீங்க வந்து தற்காலிகமா இருங்கன்னா ஃபுல் பவர் கொடுக்க மாட்டாங்க. ஆனா நம்ம ஆண்டவர் பாருங்க, ஃபுல் பவர், மகிமையின் ராஜா. யார் இந்த மகிமையின் ராஜா? சேனைகளின் கர்த்தர். அவர் படைகளின் தேவன், படைகளின் ராஜா. 47:7 சொல்லுது சங்கீதத்துல, அவர் பூமி அனைத்திற்கும் ராஜாங்க. ஏதோ பூமியில ஒரு மூலையில மட்டும், ஒரு தேசத்தை மட்டும் அப்படிலாம் கிடையாது. எல்லா சர்வ தேசத்துக்கும் சர்வ ராஜ்யத்திற்கும் அவரே ராஜாவாக இருக்கிறார் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அதனாலதான் அவர் அவரோடு வைத்திருக்கிற அந்த உறவை குறித்து நீங்க பாத்தீங்கன்னா, நீதிமொழிகளின் புஸ்தகம் 8ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல பார்க்கிறோம். பிரசங்கி 8:4 ராஜாவினுடைய ஆளுகையில எங்கெங்க இருக்குதோ அவருடைய வார்த்தை அங்கே வெளிப்படும். அப்ப வார்த்தை கொண்டு ஆளுகிற ராஜாக்களா நீங்க இருங்க. இந்த காலையில அவரோடு வைத்திருக்கிற உறவுனா, அவர் எனக்கு ராஜா அப்படின்னா அவர் வார்த்தை எடுத்து ஆள ஆரம்பிங்க, பேசுங்க. உங்கள் ராஜா கர்த்தர் நமக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு நாளும் ஆளுகை செய்கிறவராக இருக்கிறார். ஆகவே இந்த ஆளுகை செய்கிற தேவனை ஒவ்வொரு நாளும் நாம் புரிந்து கொண்டு நாமும் ஆள ஆரம்பிப்போம். ஆண்டவரை குறித்த அறிவை புரிஞ்சுங்க. இஸ்ரவேல் மக்களுக்கு அவர்தான் எல்லாருக்கும் ராஜா என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர் ராஜா. புதிய உடன்படிக்கையில நமக்கும் அவர் ராஜாவாகத்தான் இருக்கிறார். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிற தேவன். அப்போ என்ன அதிகாரம் பாருங்க. அந்த ராஜாங்க முறையே கற்றுக் கொடுத்தாருன்னா அவர் எவ்வளவு பெரியவர். அதனாலதான் பெரிய ஆண்டவர் அவருக்கு பேரு. அவர் சர்வ வல்லமுள்ள ராஜா.
ஆகவே ராஜாதி ராஜாவும் கர்த்தாதி கர்த்தரும் ஒருவராய் பெரிய அதிசயங்களை செய்கிற தேவன் நம்மை ஆள்வதற்கு ராஜாவாக விட்டுக் கொடுங்கள். அவர்தான் தலைவர். என் தலை அவராக இருக்கிறார், என் முதல்வர் அவராக இருக்கிறார். எல்லாருக்குள்ளும் முதல்வராய் இருக்கும்படிக்கு அவர் தம்மையே நம்மையே அவருக்காக படைத்திருக்கிறார், அவருக்காக தெரிந்து கொண்டார். இந்த உணர்வோடு கூட ஒவ்வொரு நாளும் ஆண்டவரே, தலைவரே, ராஜாவே, நீர் என்னை ஆளுங்க, நீர் என்னுடைய சிந்தனை எப்படிங்க, என் கண்கள் எப்படிங்க, நான் எங்க போனோம், எப்படி நடக்கணும், எப்படி பேசணும். ராஜாவின் அதிகாரம் எங்க இருக்கிறதோ அங்கே. அந்த இஸ்ரவேல் மக்களுக்கு சொல்றாரு, ராஜாவின் ஜெயகம்பீரம் அவர்களுக்குள்ளே இருக்கிறது. இஸ்ரவேல் மக்களை பார்த்து பேசுறார், ராஜாவின் ஜெயகம்பீரம். ஏன்னா அவர் அவர்களோடு கூட இருக்கிறார். அவர் என் கூட இருக்கிறதுனால நாங்க நம்மள ராஜா தாங்க. ராஜாவின் பிரசன்னத்தை இன்றைக்கு உணர்ந்து இந்த பிரசன்னத்திலே நாம் வாழ்வோம். ராஜாக்களாக, தேவனுடைய ஊழியர்களாக நம்முடைய வாழ்விலே வெளிப்படுத்தி வாழ்வோம். ஜெபிக்கலாம். எம்மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு ஸ்தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு ஸ்தோத்திரம். எம்மன ராஜ்யத்தில் என்றும் அரசாளுகின்ற ராஜாதி ராஜாவுக்கு ஸ்தோத்திரம், இயேசு மகாராஜாவுக்கு ஸ்தோத்திரம். எங்க மன ராஜ்யத்தில் நீர்தான் ஆண்டவரே ராஜாவாக இருக்கிறீர். இந்த அற்புதமான வேளைக்கு நன்றி. இந்த நாளில் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்கப்பட்ட சதா காலங்களிலும் எக்காலங்களிலும் எப்பொழுதும் நீரே ராஜாவாக என்றென்றைக்கும் இருக்கிறீர். ஆண்டவரே, நீர் சதா காலம் சிலுவையிலே ஆண்டவர் இவன் யூதருடைய ராஜா என்று எழுதப்பட்டதல்லவா? நீர் எங்கள் வாழ்க்கையில் எப்பொழுதும் தலையாகிய கிறிஸ்துவுக்குள்ளே நீர் ராஜாவாக எங்களை ஆளுகிறீர். நாங்களும் உம்மை போலவே ராஜாக்களாக ஆசாரியர்களாக இந்த உலகத்திலே வாழ ஆண்டவரே ஆள நீர் எங்களை அழைத்திருக்கிற அந்த உண்மையை இன்னைக்கு நாங்கள் புரிந்து கொண்டோம். யெஷூரனுக்கு ராஜாவாயிருந்தீர். அவன் யாரா இருக்கட்டும், யாரா இருந்தாலும் தேவன் நம்மை ராஜாக்களாக அழைத்திருக்கிறார் என்பதை நாங்கள் உணர்ந்து கொண்டோம். அப்பா நன்றி சொல்லுகிறோம். ஒவ்வொருவரும் தனிப்பட்ட வாழ்க்கையிலே அவர்களுடைய மனதிலே அவர்கள் ராஜா என்கிற அந்த நிலையை மறந்து விடாமல் ஆண்டவரை ஒருவருக்கும் ஒருவரும் அடிமையாக வாழாமல் ஆண்டவரை சுயாதீனத்திலே ஆண்டவரை கிறிஸ்துவின் சபைகளாக ஆண்டவரே அன்னைக்கு யாக்கோபின் சபைக்கு நீர் ராஜாவாக இருந்தீர். இன்றைக்கு நீரே எங்களுக்கும் ராஜாவாக இருந்து எங்களை ராஜாக்களாக மாற்றியிருக்கிறீர். இந்த உணர்வுகளை எண்ணி உமக்கு நன்றி சொல்லுகிறோம். ஆசீர்வதித்திருக்கிறீர், நன்றி செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் நல்லவர். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருடைய வார்த்தை பிடிப்போம், ஆளுகை செய்வோம். Bless you all. Thank you.